ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொரிச்ச கோழி குஞ்சு இப்படி எந்திரிச்சு நிற்காம ரெண்டு காலும் இப்படி விரிஞ்சு விரிஞ்சு எந்திரிக்க முடியாமல் நிற்கும், வலிக்கிட்டே போன மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு உரிய ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக இது எந்திரிச்சு நிற்கும். அதுக்குரிய வீடியோ வந்து இந்த வீடியோட லாஸ்ட்டில் காட்டியிருக்காரு, எந்திரிச்சு எப்படி நிற்கின்னு பார்க்குறது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு இது எப்படி வந்து சரி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இன்சுலேஷன் டேப்புன்னு சொல்லுவாங்க. வயர் கட்டானா சுற்றுற டேப் அது. அந்த இதில் அந்த டேப்பை வச்சு இப்போ ரெண்டு காலையும் சுற்றணும். அது எப்படி சுற்றணும்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து கோழி குஞ்சு அப்படி பிடிச்சிட்டு அந்த முடியில் படாமல் அந்த காலில் மட்டும் படுற மாதிரி டேப்பு சுற்றணும். ஒரு சைடு காலில் சுற்றிட்டு அந்த டேப்பை இன்னொரு சைடு காலுக்கும் கொண்டு வர மாதிரி சுற்றணும். 20 குஞ்சு பொரிச்சது, அதில் 2 குஞ்சு மட்டும் இப்படி ஆயிட்டு. இந்த டேப்பை கட் பண்ணிட்டு சுற்றுங்க. நான் கட் பண்ணாமல் சுற்றுறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுற்றுறதுக்கு. அதனால் இப்போ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுற்றுவோம் பாருங்கள். கட் பண்ணிட்டேன் டேப்பை. இப்போ ரெண்டு காலையும் பிடிச்சி ஒன்று போல் சேர்த்து வச்சு சுற்றுங்க. கொஞ்சம் கேப் விடணும். உங்கள் ஃபிங்கர் வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபிங்கர் கேப் விட்டுட்டு ரெண்டு காலையும் சேர்த்து போடுங்க. முன்னாடி பின்னாடி சேர்த்தே தான் சுற்றணும். ஒன் சைடு மட்டும் சுற்றிட்டு விட்டுறாதீங்க. கம்மு இருக்கும், அதில் பசை இருக்கும், அதில் வந்து மிச்சத்தில் ஒட்டிக்கிடும். அதனால் முன்னாடி பின்னாடி சேர்த்தே சுற்றி சேர்த்து சுற்றினா அது வந்து நல்லா நிற்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சுற்றியாச்சு. அதை கட் பண்ணிட்டு மீதி இருக்கிறதையும் அப்படி ஒட்டி விட்ருங்க. இந்த டேப்பு ஒட்டினதுக்கப்புறம் நான் இதை வந்து எடுக்கலை. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு வாரமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வீடியோ எடுத்து இப்போ மொத்தமாக தான் சேர்த்து போடுறேன். அது வந்து சரியான வீடியோ சேர்த்து போடணும்ல, அதனால் இந்த வீடியோ நானே வீடியோ எடுத்ததுனால இப்போ சொல்கிறேன். அந்த டேப் வந்து நான் வந்து இது பண்ணி விடலை. அது கோழி குஞ்சு கொத்தி கொத்தி அந்த டேப்பை வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட்டு, அதனால் அதை ஒட்டுறதுனால எந்த பயமும் கிடையாது. இப்போ கால் விரிஞ்சிட்டே இருந்துச்சு. இப்போ உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் எழுந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்திரிச்சு நடக்க ட்ரை பண்ணுவோம். அதுவே எப்படி ஒட்டியிருக்கு பாருங்க. இப்போ இந்த பிளாக் கலர் குஞ்சு போட்டலாம்.
இந்த குஞ்சு இப்போ எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சுட்டு என் பையன் தான் அந்த குஞ்சு பிடிக்கான் பாருங்க. அழகாக மசாஜ் பண்ணி விட்றாங்க பாருங்க. தூங்குது அந்த கையில் மசாஜ் பண்ணி விடுறதுக்கு தூங்குது நல்லா. கால் நல்லா ஒட்டி அழகாக இருக்குது. நல்லா தடவி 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 விட தூங்குது. இப்போ ரெண்டு குஞ்சுக்கும் ஒட்டியாச்சு. பிளாக் கலர் குஞ்சுக்கும் ஒட்டியாச்சு. பாருங்க எப்படி ஒட்டியிருக்காங்க. இந்த மாதிரி கேப் விட்டு ஒட்டுங்க. ரெண்டு காலுக்கும் கொஞ்சம் கேப் விட்டு டேப் வந்து ஒட்டி விடுங்க. சரி, இப்போ மிச்ச கோழி குஞ்சோட கொண்டு போய் இதில் எடுத்து விடலாம். இப்போ இவ்வளோ நேரம் நடக்காமல் இருந்ததுனால அது வந்து நடக்க முடியுங்கிறது உட்காந்துட்டே இருக்குது. அதான் நடக்கு. நான் ஒரு விரலை வச்சு இது பண்ணோன்னா அது கால் என்னமோ புதுசாக ஒட்டியிருக்குன்னு கொத்தி கொத்தி பார்க்கு. நான் அதுக்கு அரிசி திரிச்சு தீவனத்தில் போட்டிருக்கேன். அது இன்னும் அது பார்க்கல. பார்த்துச்சுன்னா அரிசியை கொத்த ஆரம்பிச்சிடும். அரிசி இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கி இந்த கொத்து பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஒட்டி ஒரு மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் எந்திரிச்சு லைட் லைட்டாக கொத்துது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடும். நைட்டுக்குள்ளே இந்த டேப்பை வந்து காலை சுற்றியே நல்லா அழகாக எந்திரிச்சு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, இப்போ ஒரு வாரம் கழிச்சு அதே ரெண்டு குஞ்சு தான் இதுவும் நல்லா எந்திரிச்சிட்டு அவங்க கூட்டத்துலேருந்து தனியாக கூப்பிட்டு வந்தோன்னே ரெண்டு பேரும் பயந்து போய் நிற்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாட்டும் வீடியோ வேணும்னாலும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அந்த வீடியோவை எடுத்து போடுறேன். அதே குஞ்சு தான் பார்த்துக்கோங்க.